ஒவ்வொரு குடும்பத்திலும் நிம்மதி இல்லாம போனதற்கு இன்னொரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? உறவுகளோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைதான். நாம் நம்முடைய உறவுகளுக்கு கொடுக்கக்கூடிய, உதாரணமாக தாய்மார்களாகிய உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த கண்ணியம், அந்த மரியாதை கணவனை சார்ந்த பெற்றோர்களுக்கோ, கணவனை சார்ந்த உடன்பிறப்புகளுக்கோ, கணவனை சார்ந்த உறவினர்களுக்கோ நாம் என்ன செய்யறதில்லை, அந்த அந்தஸ்தையும் மரியாதையும் கௌரவத்தையும் கொடுக்கறதில்லை. இதுதான் நம் குடும்பங்களில் மிகப்பெரிய நிம்மதியின்மை ஏற்படுவதற்கு முக்கிய காரணமே. என்னன்னா, ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்களுடைய பெற்றோர்களை தன் மனைவி கொஞ்சமாச்சும் மதிக்கணும், கொஞ்சமாச்சும் அவங்களோட அன்போடு இருக்கணும், கொஞ்சமாச்சும் அவங்களோட பிரியமா நடந்துக்கிறணும், நம்ம கூட பிறந்தவங்களை தங்கூட பிறந்தவங்களா தன்னுடைய மனைவி நினைக்கணும் அப்படின்ட்டு கணவனும், நம்முடைய கணவன் நம்முடைய பெற்றோர்களின் மீது பாசமாக, பரிவாக, அன்பாக நடந்து கொள்வதோடு நம்முடைய உடன்பிறப்புகளோடும் நட்புறவு பாராட்டணும் அப்படிங்கிற சிந்தனையோடும் மனைவிகள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நடைமுறையில நம்முடைய எண்ணத்துல அந்த சிந்தனை வர்றதில்லை. நாம நம்முடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கணவனுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கறதில்லை. அப்ப அப்படி கொடுக்காத நாம நம்முடைய கணவன்மார்கள் நம்முடைய சகோதரிகளுக்கும் சகோதரனுக்கும் உறவுகளுக்கும் பெற்றோர்களுக்கும் கணவன் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதில் என்ன நியாயம் இருக்குகின்றது? உண்மையாகவே நம்முடைய உறவுகளோடு நம்முடைய கணவன் நெருங்கி வாழ வேண்டும் என்று நாம் நினைப்பது உண்மை என்றால், அப்படி அவர்கள் வாழ்வது நமக்கு சந்தோஷத்தை தரும் என்றால், நாமும் நம்முடைய கணவனுடைய குடும்பத்தார்களோடு அன்போடு பாசத்தோடு நடந்து கொள்ளணும். நம்ம தான் கணவனுக்கே மரியாதை கொடுக்கறது இல்லையே. கணவனுக்கே மரியாதை கொடுக்காத இந்த காலத்துல நாம எங்கிருந்து கணவனுடைய பெற்றோர்களுக்கும் அவங்க உடன்பிறப்புகளுக்கும் மரியாதை கொடுக்க போறோம், அவங்கள ஒருங்கிணைஞ்சு வாழ போறோம்? நான் எல்லாரையும் சோதனை பெருமக்களே, தாய்மார்களே, கேள்விப்படக்கூடிய சில செய்திகளை நினைத்து மனம் வருத்தத்தில் சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அன்பான பெருமக்களே, தாய்மார்களே, ஒன்றை நல்லா வழங்கிக்கிறங்க.
குடும்பத்தில் நமக்கு ஒரு அன்பு, பாசம், இணைப்பு ஏற்படும் பொழுதுதான் நம்மளுடைய வீட்டுல பரக்கத்து ஏற்படும். இது ஹதீஸினுடைய அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயம். ரஹ்மு, உறவுக்கு ரஹ்மு என்று சொல்வார்கள். அந்த ரஹ்ம் என்று சொல்லக்கூடிய உறவு அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்டதாம், யா அல்லாஹ், என்னை யாரெல்லாம் வெட்டி பார்த்தார்களோ அவர்களுக்கு உன்னுடைய பதில் என்னன்னு கேட்கும் பொழுது, யாரெல்லாம் உன்னை வெட்டி வாழ்ந்தார்களோ அவர்களை என்னுடைய அருளை விட்டும் தூரமாக்கி விடுவேன். உன்னை யாரெல்லாம் இணக்கமாக சேர்ந்து வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு என்னுடைய அருளோடு அவர்களை சேர்த்துக் கொள்வேன் அல்லாஹ் சொல்றான். அன்பான தாய்மார்களே, அந்த அடிப்படையில நாம நம்மளுடைய பெற்றோர்களை மதிப்பதை போன்று கணவனின் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களை மதிக்கணும். ரெண்டாவது, நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்மளுடைய உறவுகளை பற்றி சொல்லி வளர்க்கணும் தாய்மார்களே. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு காலத்துல நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இப்ப இருக்கிற சமுதாயம் பாருங்களேன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சொந்த பந்தத்தினுடைய நெருக்கம், சொந்த பந்தத்தினுடைய பழக்கம், அவங்களுடைய அன்பு, பரிவு, பாசம், நமக்கு ஒண்ணுன்னா அவங்க வர்றது, அவங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம போறது, அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை சொன்னா நம்ம போய் நிக்கிறது, நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் சொன்னா அவங்க வந்து நிக்கிறது, இதெல்லாம் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை தெரியுமா, அந்த மாதிரி இல்லை. நம்முடைய சொந்த பந்தங்கள் உறவுகளுக்கு மத்தியில் ஒரு நெருக்கம் இல்லை, இணக்கம் இல்லை. வேற வழி இல்லாம அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவோம்னு போவாங்களே தவிர யாருமே உள்ளச்சத்தோடு உள்ளன்போடு போகிறது இல்லை. இது இன்னும் 10 ஆண்டுக்கு பிறகு மிக மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு மிக அபாயகரமான ஒரு சூழ்நிலையில் தான் நம்முடைய சமுதாயத்தை நாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்க வலைதளங்களில் சில செய்திகளை பார்த்திருப்பீங்க, சில விஷயங்களை போட்டிருப்பாங்க, மனசுக்கே வேதனை தரக்கூடிய விஷயம் என்னன்னா, காலங்கள் செல்ல செல்ல குழந்தை பிறப்பு என்பது குறைந்து விட்டது. ஒவ்வொரு கல்யாணத்துக்கு பிறகும் ஒவ்வொரு நேரத்துல 4 பிள்ளைகள் 5 பிள்ளைகள் எல்லாம் பெற்று வளர்த்து ஆளாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி 10 12 பிள்ளைகள் எல்லாம் வளர்த்து ஆளாக்குனாங்க. அதெல்லாம் இன்னைக்கு சாத்தியம் இல்லை. இந்த 4 பிள்ளைகள் 5 பிள்ளைகள் கூட இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் அதை முன்ன குறைச்சிட்டாங்க. எதெல்லாம் குறைச்சிட்டாங்கன்னா, ஒவ்வொரு வீட்லையும் ஒரு பிள்ளை தான் இருக்குது. ஆம்பளை பிள்ளையும் பெம்பளை பிள்ளையும் அந்த ஒரு பிள்ளை தான் இருக்குது. அது கூட ஓடி விளையாடுறதுக்கு கூட ஒரு உறவு, ஒரு நண்பன், ஒரு தந்தை, ஒரு தங்கை, ஒரு அண்ணன் இப்படி இல்லை. இன்னைக்கு காலங்கள் போக போக என்ன ஆகும் தெரியுமா? வரக்கூடிய காலங்கள்ல பிள்ளைகளுக்கு உறவு முறை சொல்லி அழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாயிரும். ஏன்? ஒரு வீட்டுல அண்ணன் தம்பின்னு 4 பேர் 5 பேர் இருந்தா தானே சின்னத்தா பெரியத்தான் இருப்பாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இன்னொரு அண்ணன் இருந்தா தானே தாய் மாமங்கிற உறவு இருக்கும். அப்ப வரக்கூடிய காலங்கள்ல பெரியத்தான் கூப்பிடுறதுக்கும் ஆள் இருக்காது, சின்னத்தான் கூப்பிடுறதுக்கும் ஆள் இருக்காது, மாமான்னு கூப்பிடுறதுக்கும் ஆள் இருக்காது. இப்படி ஒரு சூழ்நிலையான சமுதாயத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான உறவு முறைகளை சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். எதனா ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சொந்த பந்தங்கிட்ட அனுப்பணும். போய் பெரியம்மா வீட்டுல போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டு வா, இந்தா நீ போய் உங்க பெரியத்தா வீட்டுல இருந்து போய் வாங்கிட்டு வா, இந்தா இதை கொண்டு போய் உங்க சின்னத்தா வீட்டுல இதை கொடுத்துட்டு வா, இந்த மாமாவை போய் பார்த்துட்டு வா, அத்தம்மாவை போய் பார்த்துட்டு வா. அன்பிற்குரிய தாய்மார்களே, சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம தாய் தகப்பனோட அளவு கடந்து பாசத்தோடு இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதே நம்முடைய கணவனுடைய தாய்மார்கள் பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளோடு அன்போடு நெருக்கமா பாசமா பழகிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள் விரும்புறது இல்லை. அத வெறுக்கிறதுனால தங்களுடைய ராதத்தா அத்தம்மா இவங்க மேல எல்லாம் ஒரு அன்பு பாசம் இல்லாத பிள்ளைகளாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அது அதனுடைய விளைவு எவ்வளவு மோசமா இருக்கும் தெரியுமா? அன்பான தாய்மார்களை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன் நாளைக்கு பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களையே தங்களுடைய பெற்றோர்களையே மிகவும் உதாசீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை மாறணும்னா நம்ம என்ன செய்யணும்? சின்ன வயசுலேயே நம்ம பிள்ளைகளுக்கு நம்முடைய குடும்ப பாரம்பரியம் என்ன, நம்முடைய தகப்பனார் எப்படிப்பட்டவங்க, நம்முடைய தகப்பனாருடைய தகப்பனார் எப்படிப்பட்டவங்க, நம்முடைய குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, இந்த ஊரை நம்ம எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கிறோம், இந்த சமுதாயம் நம்மளை எவ்வளவு மோசமா நடத்தி இருக்குது, இந்த உறவுகளை எல்லாம் நம்ம எவ்வளவு கேவலமா பார்த்திருக்கிறாங்க. இந்த உறவுக்கு மத்தியில நாம உயர்ந்து நிக்கணும்னா, தலை நிமிர்ந்து நிக்கணும்னா, இந்த ஊர் மக்களும் இந்த சொந்தங்களும் உறவுகளும் நம்மளை மதிக்கணும்னு சொன்னா நாம ஒரு ஸ்டெடியான நிலைக்கு வரணும், நல்ல கல்வியை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்காம நம்முடைய உறவுகளோடு இப்பவே நம்முடைய பிள்ளைகளை பரஸ்பரம் அன்போடு பழகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும். நம்ம ஊர்ல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பை எல்லாம் வச்சிருக்கிறான். ஆனா நாம அதை இழந்தவர்களாக இருக்கிறோம். அந்த பரக்கத்தான வாழ்க்கை நம்ம உள்ள கையில இருக்குது, ஆனா நம்மளால அந்த பரக்கத்தான வாழ்க்கையை வாழ முடியல. அன்பான தாய்மார்களே, அப்படிப்பட்ட இந்த சூழலில் இருந்து நாம் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பருவங்களை சொல்லிக் கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைய இது ஓரளவுக்கு எல்லா தாய்மார்களுக்குமே பெருமானாருடைய வரலாறுகள் தெரியும்.